இந்த வீடியோவில் நம்ம sirform யாருக்கெல்லாம் ரிஜெக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது நம்ம பார்க்குறோம். ஏன்னா நிறைய பேர் நம்ம sirform ஃபில்அப் பண்ணுறதை பற்றி போடும்போது கீழே வந்து கமெண்ட்ல வந்து கொடுத்துருப்பீங்களா, அந்த கமெண்ட்டெல்லாம் நம்ம படிச்சுட்டு தான் இருக்கிறோம். ஒரு சிலர் வந்து தேவையில்லாமல் பயப்படுறோம், ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா தேவையான கவனம் கூட செலுத்துறதில்ல. ரெண்டு பேருக்கும் சேர்ந்து தான் நம்ம இந்த வீடியோ போடுறோம். இந்த நாலஞ்சு விஷயத்தை மட்டும் நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் இப்போ sirformனு கொடுத்துருக்காங்கல்ல, இது வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் நாலாம் தேதி நம்மள்ட்ட வாங்கிடுவாங்க. அதாவது நாலாம் தேதி தான் வாங்குவான்னு கிடையாது, நாலாம் தேதிக்கு முன்னாடியே அவங்க நம்மள்ட்ட வாங்கிடுவாங்க. அதுக்குள்ளே வாங்கினாலும் நாலாம் தேதி வரையும் கலெக்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. எல்லாத்தோடதும் நாலாம் தேதி கலெக்ட் பண்ணி முடிச்சதுக்கு பிறகு அஞ்சு நாள் கழிச்சு டிசம்பர் ஒன்பதாம் தேதி ஒரு லிஸ்ட்டை வெளியிடுவாங்க. அந்த லிஸ்ட்டில் நம்ம பேர் வந்துருச்சுன்னா நமக்கு வந்து வாக்காளர் உரிமை இருக்குன்னு அர்த்தம். அதனால கண்டிப்பா நம்ம டிசம்பர் நாலுக்குள்ள இந்த வேலையெல்லாம் முடிச்சிடணும். அதே சமயத்துல ஆவணம் அப்படிங்கிறது இப்பவே கொடுக்கணுமான்னு கேட்டா ஆவணம் இப்ப கொடுக்க தேவையில்லை, டிசம்பர் ஒன்பதுக்கு அப்புறம் தான் கொடுக்கணும். இப்ப நீங்க இந்த ஃபார்மை மட்டும்தான் ஃபில் பண்ணி கொடுக்கணும். நிறைய பேர் ஆவணத்தை பத்தி இப்பயே கேட்குறீங்க, அதுக்கு நான் என்ன பண்ணும்லாம் கேட்குறீங்க. அது இப்ப இல்லை, அது டிசம்பர் ஒன்பதுக்கு அப்புறம் தான். அப்ப ஃபார்மை மட்டும் நீங்க ஃபில் பண்ணி கொடுத்துடணும். நிறைய பேர் கமெண்ட்ல என்ன சொல்றீங்கன்னா, ஏன் இந்த sirformமே வந்து இவ்வளோ கஷ்டமா இருக்குது, எங்களுக்கு வந்து இந்த அளவுக்கு வந்து ஃபில் பண்ற கூட முடியாது, அதனால எங்களுக்கு ஓட்டு உரிமையெல்லாம் வேண்டாம், நாங்கள் ஓட்டே போடல இந்த தடவை, நான் ஃபார்மெல்லாம் கொடுக்க போறதில்ல, ஃபில் பண்ண போறது இல்லைன்னு சொல்லிட்டு சிலர்லாம் விரக்தியில போடுறீங்க. அந்த மாதிரிலாம் வந்து நீங்கள் செய்யாதீங்க. கண்டிப்பாக நீங்கள் நாலாம் தேதிக்குள்ளே ஃபார்மை கொடுத்துடணும். ஃபார்மை கொடுக்காதவங்களுக்கு என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா உங்கள் பேர் லிஸ்ட்டில் வராது. அதுக்கு பிறகு என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க உங்களை கான்டாக்ட் பண்ணி ஏன் கொடுக்கலன்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அதுக்கப்புறம் உங்களை கொடுக்க சொல்லுவாங்க. டிசம்பர் ஒம்போதுக்கு பிறகு எப்படி ப்ராசஸ் இருக்கும்னு நமக்கு தெரியாது. இப்போ இருக்கிற ப்ராசஸ் ஈஸி, இதவே நம்ம கஷ்டம்னு விட்டுட்டோம்னா அப்புறம் டிசம்பர் ஒம்போதுக்கு பின்னாடி புதுசாக வரும், அது இன்னும் கஷ்டமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எல்லாத்துக்கும் மேல ஒரு விஷயம், இப்ப இது எல்லாத்துக்குமே கொடுத்துருக்காங்க, இந்தியா முழுவதும் கொடுத்துருக்காங்க, தமிழ்நாடு முழுவதும் கொடுத்துருக்காங்க. அப்போ உங்களுக்கு மட்டும் கிடையாது, பதினெட்டு வயசை தாண்டின ஓட்டுரிமை இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தவங்களுக்கும் இது வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. யாருக்கெல்லாம் ஓட்டுரிமை இருந்துச்சோ அவங்களுக்கெல்லாம் வந்திருக்கு. அப்ப எல்லாருக்கும் நடக்கிறது நமக்கு நடக்கும்போது அப்ப நம்ம ஒரு வேலையை ஈஸியா முடிச்சுக்கிட்டோம்னா, அந்த லிஸ்ட்டுக்குள்ள வந்துட்டோம்னா ஈஸியா போயிடும். எப்படியோ இப்ப கொடுத்துருக்காங்க, நூறு ஃபார்ம் கொடுத்துருக்காங்கன்னா அறுபது அறுபத்தஞ்சு பேராவது லிஸ்ட்டுக்குள்ள வர்றதுக்கான வழியை பார்ப்பாங்க. எப்படியும் ஒரு முக்கால்வாசி பேராவது என்ன பண்ணிடுவாங்க, லிஸ்ட்டுக்குள்ள வந்துருவாங்க. அவங்கெல்லாம் லிஸ்ட்டுக்குள்ள வந்தவங்க டிசம்பர் ஒன்பதுக்கு அப்புறம் அவங்களுக்கு வேலை இருக்காது. ஆனா அந்த லிஸ்ட்ல வராதவங்களுக்கு எக்ஸ்ட்ரா வேலை இருக்கும். அப்ப ஆவணங்கள் சப்மிட் பண்ண வேண்டியது இருக்கும். அதனால இந்த லிஸ்ட்டை வந்து நம்ம மிஸ் பண்ணக்கூடாதுன்னா ஃபார்மை கண்டிப்பா நீங்க ஃபில் பண்ணணும். அதை நீங்க அலட்சியமா விடுறது, நிறைய பேர் கமெண்ட்ல வந்து இதெல்லாம் நாம ஃபில் பண்ணுன்ட்டே கிடையாது, சும்மா ஃபார்ம்ல நம்மளுடைய அந்த ஆதார் நம்பர் எழுதிட்டு அதுக்கப்புறம் நம்மளுடைய பர்த் டேட் எழுதி அந்த முதல் பெட்டியை ஃபில் பண்ணாவே போதும், ரெண்டாவது பெட்டி மூணாவது பெட்டியில அவசியமே இல்லை அப்படின்லாம் வந்து நிறைய பேர் பேசுறாங்க. ஃபார்முக்கு கை கிடச்சிட்டாவே போதும், உங்களுக்கு ஃபார்ம் கொடுத்துருக்காங்கனாவே உங்க பேர் லிஸ்ட்ல வந்துடும், இந்த மாதிரிலாம் நிறைய பேர் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா அதை ரொம்ப அசால்ட்டா எடுத்துட்டு இருக்காங்க. அப்படி அசால்ட்டா எடுத்துக்காதீங்க. ஏன்னா அவங்க வந்து என்ன பண்றாங்க, ரெண்டாயிரத்தி ரெண்டு லிஸ்ட்ல இருந்தவங்கள தான் இந்த தடவை என்ன பண்றாங்க, லிஸ்ட்ல கொண்டு வராங்க. அப்படி இல்லாதவங்களுக்கு ஆவணம் வாங்கிட்டு தான் கொண்டு வர போறாங்க.
அப்ப நீங்க முதல் பெட்டியை தகவலை கொடுக்குற மாதிரி ரெண்டாவது பெட்டி மூணாவது பெட்டி உங்களுக்கு பொருத்தமானதான்னு ஃபர்ஸ்ட் பார்க்கணும். ரெண்டாவது பெட்டி என்னது? ரெண்டாயிரத்தி ரெண்டு சமயத்துல நாம இருந்தோம்னா நம்ம தகவல் கொடுக்கணும். நான்லாம் ரெண்டாயிரத்தி ரெண்டு சமயத்துல இல்லவே இல்லை. அப்ப நான் என்ன பண்ணும்? மூணாவது பெட்டியை கொடுக்க பார்க்கணும். மூணாவது பெட்டியில நான் யாரது கொடுப்பேன்? என் அப்பா அம்மா தாத்தா பாட்டி இவங்க நாலு பேர்த்தது மட்டும்தான் கொடுக்கறதுக்கு இப்போ வரையும் பர்மிஷன் இருக்கு. மற்றவங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருந்தால் பிஎல்ஓட்ட நம்ம கேட்டுட்டு தான் கொடுக்கணும். கணவன் மனைவி இதெல்லாம் இப்போதைக்கு கொடுக்க முடியாது, கேட்டுட்டு தான் கொடுக்கலாம். அப்ப இந்த நாலு பேர்ல யாராவது ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்தாங்கன்னா அந்த தகவலை நான் கொடுக்கணும். ஒருவேளை ரெண்டு பேருமே இல்லைன்னா மட்டும்தான் நான் விடணும். மற்றபடி ரெண்டாவது பெட்டியிலேயோ இல்லை மூணாவது பெட்டியிலேயோ நம்ம தகவலை நிரப்ப முடியிற மாதிரி இருந்தா அதை என்ன பண்ணுவோம்? அந்த தகவல் நம்மள்ட்ட இல்லாட்டினாலும் கூட அந்த லிஸ்ட்டை வாங்கி நம்ம வந்து ஃபில் பண்ணணும். லிஸ்ட்னா பிஎல்ஓ ஆஃபீஸர்கிட்டயே ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்த லிஸ்ட் இப்போ இருக்குதாமா, அதனால அவங்கள அணுகி நம்ம கேட்டு என்ன பண்ணலாம், ஃபில் பண்ணலாம். இல்லை ஆன்லைன்ல தேடி என்ன பண்ணலாம், ஃபில் பண்ணலாம். எங்கிட்ட எல்லாம் இல்லை, எங்க அப்பா இருந்தாருதான் ரெண்டாயிரத்தி ரெண்டு லிஸ்ட்ல, ஆனா இப்ப எங்க அப்பா இறந்துட்டாரு, அவருடைய அட்டையெல்லாம் எங்க போச்சுன்னு எங்களுக்கு தெரியாது அப்படின்னு நீங்க விட்டுறாதீங்க. அவர் எங்க ஓட்டு போட்டாருங்கிறத தெரிஞ்சு அந்த இடத்துல நீங்க என்ன பண்ணுவோம், ஆன்லைன்ல போட்டு சர்ச் பண்ணி பார்க்கும்போது அந்த இடத்த கொடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு கிடைக்கும். அதனால வந்து பேர் வச்சு சர்ச் பண்ணலாம், அந்த தொகுதியை வச்சு செலக்ட் பண்ணலாம். இந்த மாதிரிலாம் வச்சு சர்ச் பண்ணி நீங்க எழுதுங்க. அதை நீங்க வந்து மெனக்கடாம வந்து விட்டுட்டீங்கன்னா அதுக்கப்புறம் டிசம்பர் ஒன்பதுக்கு அப்புறம் ஆவணம் கொடுக்க சொல்லும் போது ஆவணம் உங்க வயசை பொறுத்து நீங்க என்ன பண்ணணும், கொடுக்கணும். ஒவ்வொருத்தவங்களுக்கு ஆவணம் கொடுக்கறது ஈஸியா கூட இருக்கலாம், ஏன்னா அவங்கள்ட்ட ஆவணம் போதுமான அளவுக்கு இருந்திருக்கலாம். ஆனா சிலருக்கு ஆவணம் இல்லாட்டினா அதுக்கு போய் நம்ம மெனக்கடுற மாதிரி ஆயிரும். அதனால இந்த தடவை அசால்ட்டா விடாம அந்த ரெண்டாவது மூணாவது ரெண்டுல ஒரு பெட்டியை நிரப்பினா நம்ம போதும். அதுல உங்களால ரெண்டாவது முடிஞ்சா நீங்க இருந்தா ரெண்டாயிரத்தி ரெண்டுல அதை நிரப்பிருங்க. இல்ல மூணாவதுல வந்து உறவினரது கொடுக்குற இடத்துல நம்ம சொன்ன மாதிரி அப்பா அம்மா தாத்தா பாட்டி இது இருந்தா நிரப்பிருங்க. விட்டுட்டீங்கன்னா ரெண்டையுமே விட்டுட்டு நம்ம கொடுக்கும் போது நமக்கு ஆவணத்துக்கு கேட்கப்படும். அதே சமயத்துல நம்ம ரெண்டாவது பெட்டி மூணாவது பெட்டி ரெண்டுமே நிரப்ப முடியல, எங்கிட்ட தகவலே இல்லை நம்ம கொடுக்குறோமே, அவங்களுக்கு என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு லிஸ்ட்ல எல்லாம் பேர் வராது, அவங்க ஆவணம் கேட்பாங்க. அப்ப வந்து நம்ம கொடுக்கலாம், ரெண்டாவது பெட்டி மூணாவது பெட்டி நிரப்பாம கொடுக்கலாம், ஏன்னா தகவல் இல்லைங்கிறனால. அப்ப நீங்க ஆவணத்தை வந்து தயார் பண்ணிக்கிறதுக்கு வேலையில இறங்கிடணும். ஏன்னா ஆவணம் வந்து பாத்தீங்கன்னா அவங்கள்ட்ட கொடுத்துருக்க ஃபார்முக்கு பின்னாடியே சொல்லிட்டாங்க பதிமூணு ஆவணம், அதுல ஏதாவது ஒரு ஆவணத்தை கொடுங்கன்னு அவங்களே சொல்லிட்டாங்க. அதை நீங்க ரெடி பண்ண ஆரம்பிச்சிடணும். அப்பதான் உங்களுக்கு டிசம்பர் ஒன்பதுக்கு அப்புறம் ஆவணத்தை வாங்கிட்டு அவங்க லிஸ்ட்ல கொடுப்பாங்க. இதெல்லாம் இல்லாம யாருக்கு தப்பாகும்னா ஃபில் பண்ணாலும் கூட அந்த ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி ரெண்டுன்னு கேட்கும் போது அந்த ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி அஞ்சுல இருக்கக்கூடிய தகவலை கொடுக்காம அந்த இடத்துல வந்து என்ன பண்ணிடுறாங்க, இப்ப இருக்கிற தகவலை கொடுத்துட்றாங்க. அப்படி கொடுக்குறவங்களும் என்ன ஆயிருது, உங்களுக்கு ரிஜெக்ட் ஆயிரும். அவங்களதும் வந்து என்ன பண்ணுவாங்க, தப்பு இன்ஃபர்மேஷன் ஒன்னா கரெக்டா கொடுங்க இல்ல ஆவணம் கொடுங்கன்னு சொல்லிட்டு வாங்குவாங்க.
நீங்க அலட்சியமா எடுத்துக்கொள்ளாம அந்த ரெண்டாவது பெட்டி மூணாவது பெட்டிக்கு தகவல் இருக்கா இல்லையாங்கிறத தேடி எழுதணும். இல்லாட்டினா கண்டிப்பா உங்களுக்கு வந்து ஆவணம் கேட்குவாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இது இல்லாம சிலர் வந்து தேவையில்லாம பயப்படுறாங்க. எதுக்கு தேவையில்லாம பயப்படுறாங்கன்னா, நான் தெரியாம அடிச்சு எழுதிட்டேன், நான் என்ன பண்றது அப்படின்லாம் கேட்குறாங்க. அதனால எல்லாம் ஃபார்ம் ரிஜெக்டே ஆகாது. பிஎல்ஓக்கு புரியிற மாதிரி எழுதிட்டாவே போதும். அதே மாதிரி வந்து எங்க அப்பா இருந்திருக்காரு, அப்பாவுக்கு கார்டு நம்பர் இல்லை அப்படிங்கிறாங்க. கார்டு நம்பர் நிறைய பேத்துக்கு இல்லாம இருந்துச்சு அந்த சமயத்துல. அதனால கார்டு நம்பர்லாம் இல்லாட்டினா இல்லைங்கிற இடத்த காலியா விட்டுருங்க. பார்ட் நம்பர் தெரியல அப்படின்லாம் சொல்றாங்க. அந்த பாகம் என்ன என்ன பண்ணலாம்னா, நீங்க பிஎல்ஓ ஆஃபீஸர்கிட்ட கேட்டீங்கன்னா அவரே பாகம் நம்பர்லாம் சொல்லுவாரு. அந்த மாதிரி தெரியாத இன்ஃபர்மேஷன் அவங்கள கேட்டு என்ன பண்ணிக்கலாம், ஃபில் பண்ணிக்கலாம். அதனால யாரும் அசால்ட்டா விட்டுறாதீங்க. கண்டிப்பா இதை ஃபார்மை ஃபில் பண்ணணும். ஃபில் பண்ணும்போது அந்த ரெண்டாவது பெட்டி மூணாவது பெட்டி ஒன்னாவது நம்ம ஃபில்அப் பண்றதுக்கான வழி இருக்கான்னு பார்த்து நம்ம வந்து ஃபில் பண்ணணும். அதை நம்ம கரெக்டாக ஃபில் பண்ணிட்டோம்னா நமக்கு ஃபார்ம் சக்ஸஸ். அதுல தப்பு பண்ணாதான் ஃபார்ம் என்ன ஆகுது, நமக்கு வந்து ஆவணம் வரையும் போகுது. அதே மாதிரி அதை ஃபில் பண்ண முடியாதவங்களுக்கும் ஆவணம் வரையும் போகும். கண்டிப்பா நமக்கு பிஎல்ஓ என்ன பண்ணுவாங்கன்னா ஹெல்ப் பண்ணுவாங்க. அதே சமயத்துல ஏ டு ஜெட் அவங்களே பண்ணிடுவாங்க, நாம் எதுவுமே பண்ண தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி நீங்க அசால்ட்டா விட்டீங்கன்னா ஒரு மாசத்துக்குள்ள எப்படி வந்து அத்தனை பேத்துக்கு அவங்க ஹெல்ப் பண்ண முடியும்? நாலாம் தேதிக்கு அப்புறம் உங்கள்கிட்ட ஃபார்ம் வாங்க மாட்டாங்க, அதுக்கு முன்னாடியே வாங்குவாங்க. அதனால இந்த முகாம்கள்லாம் போடுறாங்க பாருங்க. சனி ஞாயிறு வந்தா நம்ம ஓட்டு போடக்கூடிய அந்த பூத்லயே முகாம் வந்து அமைக்கிறாங்க. சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை போய் என்ன பண்ணுங்க, அந்த முகாம்ல கலந்துக்கிட்டு உங்க ஃபார்மை ஃபில் பண்ணிட்டு வந்துடலாம். தெரியாதவங்க சீக்கிரமா டிசம்பர் நாலுக்குள்ள வேலையை முடிக்கிறதுக்கு பாருங்க. அதுதான் உங்களுக்கு ஃபார்மை சக்சஸ் பண்ண வைக்கும். நம்ம அடுத்த ஒரு வீடியோல பார்க்கலாம்.